ராமாயணத்தில் ஒரு மாபெரும் யுத்தத்தையே தொடங்கி வைத்தது எது தெரியுமா? அது ஒரு ஆயுதம் அல்ல, அது ஒரு ஆசை. பஞ்சவடியில் சீதையின் முன் தோன்றிய ஒரு மாயமான் ராவணனின் சூழ்ச்சியால் Maricha என்ற அரக்கன் தங்கமாக ஜொலிக்கும் ஒரு அழகிய மானாக உருவெடுத்தான். அதன் அழகில் மயங்கிய Sita, நாதா, அந்த மான் எனக்கு வேண்டும் என்று ராமரிடம் கேட்டாள். அண்ணா, இது அரக்கர்களின் மாயையாக இருக்கலாம் என்று Lakshmana தடுத்தான். ஆனால் சீதையின் ஆசையை நிறைவேற்ற ராமர் அந்த மானை துரத்திச் சென்றார். அந்த மாயமான் ராமரை வெகு தூரம் காட்டிற்குள் இழுத்துச் சென்றது. இறுதியில் ராமர் தன் அம்பை எய்தார். அம்பு பட்டதும் மான் மறைந்து அரக்கன் Maricha தோன்றினான். சாகும் தருவாயில், ஆ Lakshmana, ஆ Sita என்று ராமரின் குரலிலேயே அலறினான். அந்த ஏமாற்றுக் குரலை கேட்ட Sita தன் கணவருக்கு ஆபத்து என பதறினாள். அவள் Lakshmana ஐ செல்லும்படி கட்டாயப்படுத்தினாள். வேறு வழியின்றி Lakshmana சீதையை தனியே விட்டுச் செல்ல நேர்ந்தது. இதை வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட Ravana சீதையை கடத்திக் கொண்டு இலங்கைக்குச் சென்றான். ஒரு கண நேர ஆசை விவேகத்தை புறக்கணித்தது. இறுதியில் ஒரு மாபெரும் யுத்தத்திற்கே வழிவகுத்தது. அந்த மாய மானைப் போல நம் வாழ்விலும் பல ஆசைகள் வரலாம். எது உண்மையானது, எது மாயை என்பதை விவேகத்துடன் பகுத்தறிய கற்றுக்கொள்வதே இந்த நிகழ்வு நமக்கு சொல்லும் பாடம்.